வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஆறுதல் கொடுக்குற விஷயமா பார்த்தீங்கன்னா, தொடர் ஏற்றத்தில் காணப்பட்ட தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு அதிரடியாக சரிஞ்சிருக்கு. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அதே போல் இன்னையோட கோல்டு ப்ரிடிக்ஷன் என்னங்கிறது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அதே போல் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழு விவரங்களும் கிடைக்கும். ஒரு கிராம் வெள்ளியோட விலை 98 ரூபாய் வந்தது. 10 பைசா விலை சரிஞ்சு 97 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுது. 8 கிராம் 784 இருந்தது. 80 பைசா விலை சரிஞ்சு 783 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுது. இன்னைக்கு மட்டும் என்ன இருக்குன்னா, வெள்ளியோட விலை நம்மளுக்கு ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3000, சரிவுன்னு பார்க்குறப்போ 7500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளையில 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7635 இருந்தது. 1 ரூபாய் விலை சரிஞ்சு 7634 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 61,080 ரூபாயாக காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 61,072 ரூபாயாக காணப்படுது. இது மேலும் ஏற்றம் சரிவு அப்படின்னு தான் இருக்க போது. இதில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2900, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 4440 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை 22 தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7000 வந்தது. 1 ரூபாய் விலை சரிஞ்சு 6999 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 56,000 வந்தது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 55,992 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்ப ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2500, சரிவுன்னு பார்க்குறப்ப 4290 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா 22க்கு தங்கத்தோட விலை வந்து சரிவில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் இன்னையோட கோல்டு ப்ரிடிக்ஷன் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மதிய நிலவரத்தில் அதிரடியாக உயர்வதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் நம்ம வந்து பொய்யா இங்கே சரிய வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதிரடியான உயர்வை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எதை சார்ந்து அந்த அதிரடியான உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்குது, மேலும் சரியுதுன்னு சொல்றீங்கன்னா அது எதை பேஸ் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் 2652 என்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. இதனால் காலை நிலவரப்படி சரிவில் காணப்படும் தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் இன்று மதிய நிலவரப்படி அதிரடியான உயர்வை சந்திப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. அதே வேளையில் நமக்கு தொடர்ச்சியாக உலக சந்தையில் தங்கத்தின் விலை 4-5 நாட்களாகவே உயர்வில் காணப்படுகிறது. இது எந்த நேரத்திலும் நமக்கு அதிரடியான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உள்ளது. இந்த வாரத்தில் எப்படி தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்வுக்கு உலக சந்தையில் தங்கம் விலை காரணமாக இருந்ததோ, அதே போல் தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவு சரிவதற்கான வாய்ப்புகளை ஊக்குவிக்கும் விதமாகவும் உலக சந்தையில் தங்கத்தின் விலை இந்த வாரத்தில் கிடுகிடுவென சரிவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது.